சொன்ன லேட்டா வந்தாலும் சித்திராலுமணம் வந்துட்டாரு அதனால உங்களை முன்னால கூப்பிட மாட்டாங்க சொல்லிட்டாரு நமக்கு ஆப்பு வைக்கிறது ஒரு ஆள் முன்னாலேயே வந்துட்டாரு இல்லையா சரி எது எப்படி இருந்தாலும் வர முடியாத சூழ்நிலை வந்ததுக்கு காரணம் வசந்த மாளிகை இனியெல்லாம் யார் ரசித்தா என்ன நான் எல்லாம் ஒரு ஐம்பது அறுபது அறுபது தடவைக்கு மேலே ராஜா தேட்டரில் இந்த படத்தை பார்த்துட்டேன் நான் கோயம்புத்தூரில் அதனால் இந்த படத்தை பற்றி நான் இதுவரைக்கும் பேசி தீர்த்துட்டேன் நான் முதல்ல பயணங்கள் முடிவதில்லைன்னு ஒரு ஒரு லவ் ஸ்டோரியாக எடுத்து நான் பாடும் பாடலில் ஒரு லவ் ஸ்டோரியாக எடுத்து குங்குமச்சி மேல் ஒரு லவ் ஸ்டோரியாக எடுத்து மெல்ல திறந்தது கதவு இந்த மாதிரி படம் எடுக்கிறதுக்கு எனக்கு முன்னோடியாக இருந்த படமே இந்த படம் தான் பாட்டு அ பாட்டுன்னு இல்லை எல்லாருமே யாராவது ஒருத்தர் இங்க இருக்கிறவங்களை வசந்தமாளிக்க பார்க்காம இருக்கிறாங்களா எல்லாருமே பார்த்துருக்கிறாங்க அதை பாராட்டுறதுக்காகவும் எல்லாரும் வரணும்னு நினைக்கிறாங்க ஒரு படம்லாம் அப்படிதான் இருக்கணும் ஒரு சங்கராபரணம்ங்கிற ஒரு படம் கே விஸ்வநாத் பண்ணார் அது தான் நம்ம பார்த்தோம் தெலுங்கு நமக்கு தெரியுதோ இல்லையோ ஆனால் அதுக்குள்ள இருக்கிற ஜீவனை எப்படி ரசிச்சமோ அந்த பல ஜீவன் படங்களை கொடுத்தவர் சிவாஜி கணேசன் அது பிளாக் அண்ட் ஒயிட்டால் அது நாங்கள்லாம் எப்படி இருந்தவங்க சிவாஜி கணேசன் அப்படி இல்லை முதல் படம் என்ன பராசக்தி இருபத்தஞ்சாவது படம் என்ன கல்வனின் காதலி ஐம்பதாவது படம் என்ன சாரங்கதாரா எழுபத்தஞ்சாவது படம் என்ன பார்த்தால் பசிதிரன் நூறாவது படம் என்ன நவராத்திரி இப்ப நூறாவது படம் என்னன்னு நவராத்திரி அவர் சொல்றாரு நம்ம சொல்ல வேண்டியது இல்ல எல்லாத்துக்கும் தெரியும் நூத்தி இருபத்தி அஞ்சாவது படம் உயர்ந்த மனிதன் சத்ரா லட்சுமன் தவறான தகவலை சொல்கிறார் என்பதை பணிப்புடன் பதிவு செய்து வைக்கிறேன் அதற்கு காரணம் வசந்த மாளிகை அந்த போஸ்ட் அந்த படம் அந்த சாங்கு அது அதனுடைய நினைவுகள்ல மேம்பறந்துட்டாரு நூத்தி ஐம்பதாவது படம் சவாலே சவாலே நூத்தி எழுபத்தி அஞ்சாவது படம் அவன் தான் பண்ணு இருநூறாவது படம் திரிசூலம் அந்த மாதிரி அப்படி இல்லை டோட்டலாக சிவாஜி அணு அனுமனுவா ரசிச்சது அது எத்தனை படத்துலன்னு தெரியாது நடிக்கிறது நடக்கிறதுக்கும் வசனம் பேசுறதுக்கும் கைதட்டின வாங்கின ஒரே நடிகர் சிவாஜி கணேசன் மட்டும்தான் இப்படி நடந்தாரு கை தட்டினீங்க இப்படி நடந்தாரு கை தட்டினீங்க இப்படி நடந்தாரு கைதட்டினீங்க இப்படி நட எப்படி நடந்தாலும் கைதட்டல் வாங்கின ஒரே ஆள் சிவாஜி வசனம் பேசி கைதட்டல் வாங்கின ஒரே ஆள் அப்படியெல்லாம் யாருமே பார்க்க முடியாது ஒரு அதிசயத்தான் அது தமிழ்ல இருந்து வேற எங்கேயுமே எந்த மொழியிலையுமே போயிருந்தா அப்படி போயிருந்தா அவங்க பிறந்திருந்தா இங்க பிறந்து தமிழ் மொழி இருக்கிற மாதிரி சிவாஜி என அவரு நம்ம சினிமா இருக்கிற வரைக்கும் இருக்கிறவர் அவரு அதனால அவரு இங்க பிறந்ததுதான் நமக்கு பெருமை அந்த விழாவில் வந்து அவர் அவரு ராஜபாத்ரா அங்க படம் எடுத்தாரு அது அதெல்லாம் ஒரு என்ன சொல்றதுன்னு தெரியாது நானும் எல்லா நடிகர்கிட்ட ரஜினி சார் முதல் கொண்டு எல்லாத்தையும் வச்சு படம் வாங்கிட்டேன் யாராவது நம்ம நினைக்கிற மாதிரி நடிப்பாக்கலான்னு பார்த்தா என்னால பார்க்க முடியல ஏன்னா எல்லா நடிப்பையும் நான் சிவாஜி மூலியமா பார்த்துட்டேன் அதுக்கு மேல என்னால பார்க்க முடியாது அப்படி பார்த்தேன்னு சொன்னா அது போய் எங்கேயாவது நீங்க இங்கே இங்கே நடிக்கிறதுக்கு முன்னால் நம்ம என்ன நினைச்சோமோ அது கண்ணதாசன் எப்படி எழுதுறாரோ நம்ம நினைச்சது ஒரே வரியில நான் யார் உன்னை மீட்டார் வரும் நன்மைக்கும் தீமைக்கும் வழிகாட்டன் இந்த பாட்டில் என்ன அதான் லவ் ஸ்டோரியே ரொம்ப அழகா என்ன செய்ய மச்சான் ஒரு படம் எடுத்த வந்து ரேவதி பேசுவா இன்னும் இந்த விஷயத்தில் மூச்சே விட கூடாது அது கதையா வச்சது மாளிகை நீயே அப்படி நீ நீ அப்படி கேட்டு கூடாதுங்கிறது இவ்வளவு சின்ன அதுக்குள்ளார ஒரு ஜீவன் இருக்கிறத கண்டுபிடிச்சு அதை படமா எடுத்து சிவாஜி கணேசன் நடிப்பாருங்கிறதெல்லாம் விடுங்க அவர் எப்படி கொடுத்தாலும் நடிப்பாரு அது வில்லனா இருந்தாலும் சரி யாரு யாரா இருந்தாலும் எந்த எல்லாத்தையுமே ஒரு சிவாஜி கணேசங்கிற ஒரு அற்புதமான நடிகர் அப்படின்னா மோட்டார் சுந்தரம் பிள்ளைன்னு ஒரு படம் அதுல ஜெயலலிதாவுக்கு அப்பாவா நடிச்சுட்டு அதுக்கப்புறம் பொட்டு வைத்த முகம் சுமதியன் சுந்தரியில வர்றாரு எங்கள் கல்யாணம் கலாட்டா கல்யாணம்னு வர்றாரு காதல் மலர் கூட்டம் ஒன்றுன்னு வர்றாரு தெய்வ மகள்ல அப்படி வந்து ஒரு அப்பாவா நடிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த பொண்ணோடயே ஒரு ஹீரோனியா ஹீரோவா நடிக்கிறது அந்த பொண்ணை போய் ஹீரோனியா போட்டுட்ட நடிக்கிற தைரியம் இருந்த நம்ம டைரக்டருக்கு தைரியம் இருக்குது புரொடியூசருக்கு தைரியம் இருக்கிறமல்ல அதை விட நடிகருக்கே ஒரு தைரியம் இருக்குதுன்னா அது சிவாஜி கணேசன் தான் அது அப்பாவோ பையனோ எத்தனை வில்லன் பதினேழு படம் வில்லனா நடிச்சிருக்காருங்க சிவாஜி கணேசன் பெண்ணின் பெருமை கல்வனின் காதலி அந்த நாள் நானே ராஜா இப்படி லைனா சொல்லிட்டே போல அத்தனை படங்களையும் அவர் வில்லனா நடிச்ச அப்போ வில்லனோ கதாநாயகனோ அப்பாவோ வேற வேற ஞான ஒளினா அது வேற அப்பா தெய்வ மகன் அது வேற அப்பா உயர்ந்த மனிதனா அது வேற அப்பா பெண்ணின் பெருமைன்னா அது வேற அப்பா அப்படி அப்பாவோ நாயகனோ வில்லனோ எதுவா இருந்தாலும் நடிப்புன்னு நினைச்ச ஒரே ஒரு ஆள் சிவாஜி நேசம் மட்டும் அவர்கிட்ட மட்டும்தான் இந்த நடிப்பு இருந்தது அதில் எங்களை நாங்கள் சின்ன வயசாக இருக்கும்போது ஒரு பதினஞ்சு வயசு பதினாறு வயசில் இருக்கும்போது இந்த வசந்த மாளிகை படம் பார்த்தா அப்ப இளைஞர்கிட்ட நான் எடுத்த பயணங்கள் முடிவதில்லை எப்படி ஒரு இளைஞர்கள்கிட்ட போய் சேர்ந்ததோ அன்னைக்கு இந்தியா அதாவது தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா இளைஞர்கிட்டையும் அது எம்ஜிஆர் ரசினோ சிவாஜி ரசினோ எந்த ரசினா இருந்தாலும் அந்த வசந்த மாளிகையை கொண்டு போய் சேர்த்துச்சு அதை பார்த்து ரசித்தோம் அது மறுபடியும் ரிலீஸ் ஆகும் இவங்க இவங்கெல்லாம் படுற சந்தோஷத்தை விட நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் என்ன அவருக்கு இருந்த தைரியம் எனக்கு வந்து நான் வாங்கி அதை ரிலீஸ் பண்ண முடியலையேங்கிறது ஒரு ரைட் ரைட்ருக்க முடியல எனக்கு அது தோணலை பண்ணியிருக்காரு சந்தோஷம் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சந்தேகமெல்லாம் பட வேண்டியது நல்லா இருக்கும் நன்றி வணக்கம்